எங்கடா என்னோட தம்பி?
அசுரகுல வேந்தே,
எங்கடா கேட்ட?
உங்க தம்பி வந்திருக்கிறார்.
இங்கே வா, இங்க வா, வாடாங்க.
ஆனா ஆல்ரெடி மயிரெல்லாம் மண்ணு போற புடி
புடிடா, புடிச்சா விட்டுறணும், இல்லைன்னா வேரோட பிடிங்கிருவோம்.
எல்லாம் பொட்டைங்கெல்லாம் புடிச்சு புடிச்சு கொப்பளை எழுந்துன்னு.
அப்ப நாங்க போட்டீங்களா?
இல்ல இல்ல, வேற உங்களை போய் சொல்லுவேன் நான்.
எங்க என்னோட தம்பி?
வெளியே கேட்ல நாய் மாதிரி நின்னுக்கிறான்.
எனக்கு முன்னாடி அவனை நாயின்னு சொல்றேன்.
இல்ல இல்ல, உங்க அண்ணன் வர சொல்லிக்கிறாரு வான்னு.
சேர்க்கிற வரபடி செய்வோம். போடா போடா போடா.
என்ன
ஏ சுண்ணி போய் சொல்லிட்டு வா.
எங்க எங்க அண்ணா
அண்ணா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார்.
என்ன சொன்னாரு?
வரும்படியாக உத்தரவு.
போய் பார்க்கலாமா?
வா.
போலாம். அண்ணா உன்னுடைய உன்னுடைய பாதத்திற்கு உன்னுடைய வீரமுள்ள தம்பி இரணியாசுரன் வணக்கம் அண்ணா.
எடு எடு தம்பி.
அண்ணா
அசமில்லா அசமில்லா எனது தம்பி அதிகமாக வீரமும் பலமும் கொண்டு புஷ்பத்தை கொண்டு வந்து என் பாதத்தை பணிந்தார்கள்.
அண்ணா
உந்தனக்கு நேரிலே ஆசீர்வாதம் தந்திடலாமே.
அச்சமில்லா எனது தம்பி அதிகமாக வீரமும் பலமும் கொண்டு புஷ்பத்தை கொண்டு வந்து என் பாதத்திலே போற்றி பணிந்தபடினாலே யாருக்கும் அடங்காத தொண்டனாக இந்த உலகத்தை முழுவதும் ஆளக்கூடிய எனக்கு தம்பியாக வாய்த்தவனே நீ வாழ இந்த அண்ணனுடைய ஆசீர்வாதம் உனக்கு.
கொண்டு ஆமா ஆகட்டும் அண்ணா, ஒரு வார்த்தை வாடா.
தெய்வலோகம் போக வேண்டும்.
தெய்வலோகம் போக வேண்டும்.
அங்க இருக்கக்கூடிய பொன் மண் கொண்டு வர வேண்டும்.
அண்ணா, தெய்வலோகம் சென்று அந்த தேவேந்திரனை அடிக்க வேண்டாமா?
உன்னுடைய இல்ல வேண்டாம்.
இல்ல சமணாபுரியை சென்று அந்த யமதர்மனை அடிக்க வேண்டுமா?
அவர்கள் நமக்கெல்லாம் பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கு.
இல்ல கைலாயம் சென்று அந்த பரமக்கடலை அடிக்க வேண்டுமா?
அதெல்லாம் வேண்டாம்.
என்ன வேலை?
உன்னுடைய அந்நியார வழங்கக்கூடிய நீலாவதி இப்போது நம்ம வம்ச விளக்க வயிற்றிலே சுமந்திருக்கிறார்.
ஆமா,
அவள் ஆசைப்பட்டு விட்டால் தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய பொன் மண் வேண்டும் என்று அந்த மண்ணை ஒரு புடி கொண்டு வந்தால் போதும் நமக்கு. அதுதான் பொன் மண் தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய.
என்னது
மகாராஜான அசுரகுல வேந்தே, அசுரகுல வேந்தே, அசுரகுல வேந்தே.
யாரு கம்முனாட்டின்னு? யாரு கம்முனாட்டி?
ஏய் ஏ உள்ள உள்ள கூப்பிட்டாங்க. ஏங்க
இரண்யேஸ்வராய நமக,
நமக
ராட்சுதனாய நமக சொல்றா.
நமக. இரண்ய சுராய நமக, இரண்யாக்குராய நமக.
தம்பி சொல்லிட்டா சொல்லிட்டா சொல்லிட்டா.
அண்ணா சொல்லல அவனை விடுவனா?
ஏன்னா உங்க கூட இருக்கிற சொல்லாத கோவனா
டேய்
சொல்லனா கழுத்துக்கு ஒண்ணு அதுக்கு ஒண்ணு உழுவுன்னு கட்டி.
டேய் வாடா டேய்.
ஏங்க
எங்க அண்ணா சொல்லி இருக்கிறான்.
என்னன்னு
நானும் என்னை கூட்டி என்ன பெரிய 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 வேலை வைக்குவாருன்னு பார்த்தேன். யாரனா போய் அடிச்சு இழுத்துன்னு வரணும்,
சின்ன வேலை.
யாராச்சும் போய் அடிச்சு இழுத்துன்னு வரணும், ஏதாவது நாசனம் பண்ணணும்னு கூப்பிடுவாருன்னு பார்த்தேன். சாதாரண மண்ணு என்ன சொல்லுகிறார் எங்க அண்ணன்.
ஆடா உங்க அம்மா பூக்களே அம்மாட்டா.
எனக்கு வேலை பார்த்தியா? ஏய் என்னடா அப்படின்னா என்ன அப்படின்னா?
கவனம் மட்டும் மகனேன்றது பெரிய வார்த்தை.
ஓஹோ
கவனம் மகனே.
ஏய் எங்க அண்ணா என்ன வேலை வச்சுக்கிறாரு?
சாதாரண இந்த மண்ணு
ஓடி போய் நீ என்ன பண்ற?
எனக்கு நான் சொல்லி பிடிச்சிக்கா சார் சொல்லிக்கிறது உங்க அண்ணன் உனக்கு மண்ணு எட்டுனாந்து கொடுத்தா கொடு, கொடுக்கலாம் போய் எனக்கு
தம்பி யாருமே நமக்கு எதிரி இல்லை.
அண்ணா
எங்களை பாத்தியடா? நாய்
நீ
பாத்தியா?
யார் எங்களுக்கு எதிரி? அண்ணா! எதிர்த்தவர்களை யமபர ஓட்டி எங்க இருவருக்கு இந்த ஜகத்தினிலே எங்களை ஜெயிக்கக்கூடிய வீரன் யாருமே கிடையாது,
ஆமா ஆமா எவருமே கிடையாது.
யாருமே கிடையாது,
இல்லையா?
யாரும் இல்ல.
நாங்களே கடவுள்.
ஆமா
ஆமா,
அதனால இப்போது நாங்கள் இங்க என்ன செய்திருக்கிறோம் அது தெரியுமா?
என்ன
கடவுளை இல்லை என்று கருப்பு கொடியை நாட்டி சர்வலோகத்துக்கு நாங்கள் இருவரே கடவுள்.
அங்க போடா.
நீ என்ன மயிர்படுங்க வர?
சர்வலோகத்துக்கும் நாங்க இருவரே கடவுள்.
ஆமா ஆமா.
இந்த உலகத்துல யாருன்னா கோயில் கட்டி சாமி கும்பிட்டா அந்த சாமிகளை பிடிக்கணும் வந்துருவோம் நான் வெளியே.
எங்க சிலையெல்லாம் வைக்கணும், எங்க அண்ணன் சிலையெல்லாம்
ஆமா.
இந்த ஊர்ல வண்ணாத்திப்பட்டியில கோயில் கட்டி வச்சுக்கிறாங்க.
வைக்கணும்.
எப்படிப்பா
டேய் வாடாங்க பேச மூக்கு ஓட்டி விடுவாங்க. வண்ணாத்திப்பட்டியில கோயில் கட்டி 40 என்ன ஒரு 50-60 லட்சத்துக்கு செலவு பண்ணி போகலாட்டங்குது.
மிச்சமா செலவாயிருக்கும்.
15 லட்சம் இருக்குமா? 1 கோடியா? எப்போ 1.5 கோடி ஆயிக்க மாட்டேங்கிறா சுவாமிய.
செலவே 1,35,00,000 ரூபாய் ஆயிக்குதுன்னா கோயில் கட்டுறதுக்கு எவ்வளவு எத்தனை கோடி ஆயிக்கும்?
இங்க வாடா, இங்க வா. இந்த கோயில் எதுனா சாமி கீமி வச்சிருந்தீங்கன்னா நீங்க அவ்வளவுதான். இன்னைக்கு இந்த எங்களுடைய உருவம் தான் அந்த சாமி கோயில் இருக்கணும்.
எப்படிப்பா
எங்கிருந்துதான் இருக்கலாம்.
அப்படி இல்லாவிட்டால் ஏ கம்முனு என்னடா பேசி பேசுவாங்க சாயலி மக்களே.
கதை கதைன்றாங்க, கதை
கதையை சொல்லின்னு கிடக்குறோம்.
கதை சொல்லும் போது கூச்சி கூச்சிட்டு பேசிருந்தா கதை கேட்குமா?
கண்டவனுக்கு பிறந்திய மகனை நல்ல நல்ல சூத்துல வந்தா நல்ல புத்திக்கும். அது மூஞ்சிய பாருங்க, அம்மா போத்து குறைங்க மகன். அவங்க பேசுறதுக்கு அவங்க சொல்றது சரி போச்சு.
இல்ல ஏங்க உங்க உக்காந்து வாரமா உக்காந்து கதை சொல்ல கதை சொல்லியானுமா போய் அந்த பெரிய மனுஷன் கம்முன்னு உக்காந்துக்கிறாரு. அவர்கிட்ட போய் குய் குயின்னு பேசினுக்கிறான்.
குச்சி குச்சி
சரி சரி குசு குசுன்னு பேசினுக்கிறான்.
சரி, இவன் யாரை கும்பிடுறான கேளுங்க.
ஏய் டாய் தம்பி, இவங்களெல்லாம் எங்களை சாமின்னு சொல்ல சொல்லு.
நீ யாரை கும்பிடுற? அண்ணா ஏய் எல்லாரும் சொல்ல சொல்ற,
டாய் எங்களை கையெடுத்து கும்பிட சொல்றா.
கும்பிட சொல்றா.
குமார் சாமி கோயில் போய் ரைட்டு இங்க பாருடா.
யாரா கோவிந்தான்றாங்க?
இந்த ஏய் அப்படியே வந்து உடனே கோத கோதையா போயிருவேன் சாமி கீமின்னு சொன்னேனா.
யாரா? ஏய்
ஏன்னா கோயில கீழ
நாங்களே கடவுள்.
அம்மா எர்ணியாசுராய நமகன்னு சொல்லுங்க.
போட்டேன்னா உருப்படி வைக்க மாட்டேன். வாழ்க
வாழ்க சொல்லு.
வாழ்க வாழ்க.
சொல்லுங்க சக்காலத்துங்களா.
அண்ணா நீ ஒரு இடம் சொல்ற.
இல்ல டாய்
டேய்
எர்ணியாசுராய நமக வாழ்க வாழ்க சொல்லியா?
வாழ்க.
டேய், நீ சொல்ல அவங்க வாழ்க்கைன்னு சொல்லணும்.
பாரு, யாரும் ஒருத்தர் கூட சொல்லல. சொல்லி சொல்லி சொல்ல சொல்ல
சொல்ல சொல்றேன் சொல்ல சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
சொல்ல சொல்ல.
சொல்றான்.
கம்னர் மாமா
சொல்லு சொல்லு
ஏய் யாரா யார் சொல்ல சொல்றா?
சொல்ல சொல்ல
ஏன் சொல்லுங்க. நமக்கு வாழ்க்கை வாழ்க்கை இரணியாசுராய நமக்கு வாழ்க்கை.
வாழ்க. இந்த பக்கம் சவுண்டே வரல.
அங்க போடு.
கழுத்துக்கு அடுத்த அடி.
மா சொல்லுங்கம்மா. சொல்லுங்கம்மா.
அப்படி
ஏய் இவ்வளவு டியூட்டியா கதை கேட்டுக்கிறான். வாழ்க்கை சொல்றான்.
இரணியாசுராய நமக்கு.
நாளைக்கு இந்த கோயில் எங்களெல்லாம் போட்டா சாமி உருவத்தை வைக்கணும்.
ஆமா
அப்படி எதுனா நாளைக்கு நான் வந்து பார்க்கும் போது மாத்தி கீத்தி வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோ, நடக்கிறது வேற.
எது மேடம்?
என்னது? ஏய் கொஞ்சம் நான் சொல்றேன், கருப்புசாமி
நரசிம்மசாமி
அவன் எங்க இருக்கிறான்? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு, கொஞ்ச நேரம் இரு, பேசிக்கிறேன் நான். அந்த சாமியா இல்ல எங்களை நீங்க சாமின்னு கும்பிட்றீங்களான்னு பாத்துறேன்.
ஏப்பா ஏய் பூமாதேவி வெளியே விடுப்பா.
என்னடா
பூமாதேவி வெளியே விடு.
டேய் எங்க அண்ணா சொல்லி இருக்கிறான்.
டேய் டேய் இங்க வாடா. நான் எவ்வளவு நேரம் கதையெல்லாம் சொல்லாது போக மாட்டேங்க. எங்களுக்கும் புரியுது, நீங்க பார்க்கறதுக்கு ரெடியா இருந்தா. ஏன்னா நாங்கள் ஒன்று விட்டு ஒன்று சொல்லிட்டு போனா நல்லா இருக்காது. பூமாதியா விட தெரியாதா? இப்போ சில்லிக்கு பொண்டாட்டி வந்தா தானே நல்லா இருக்கும். கொஞ்சம் அமைதியாக உட்காந்து பாரு. இன்னும் ஒரு மணி நேரம், இன்னும் ஒரு மணி நேரம் சரி ஆனால் கூட பரவாயில்ல. புரி அடிக்காது கிட்டுங்களா? ஏய் எங்களுக்கு சாமின்னு கும்பிட்ற மட்டும் கூட மாட்டோம். அடிக்க அவன் மேலே உனக்கு அவ்வளோ ஏறா போய் சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஏய் இல்ல சத்தியமா. ஏய் இல்ல இல்ல சார்.
இல்ல டேய் சொல்லி கொடுத்தாது ராஜ்.
சத்தியமா சொல்ல
அண்ணா, அப்படி இருந்தாலும் நான் அந்த தெய்வலோகம் சென்று அந்த தெய்வ லோகத்திலே பொன்மனை எடுத்து வருகிறேன்.
பொன்மண்ணு கொண்டு வா. இப்ப ஏன் நான் சொன்னேன்னா கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னாங்க எல்லா வேஷத்தையும் காட்டிடுறேங்க.
இல்ல அவங்களுக்கு தேவை வேஷம் வேலையை வந்து
வேஷம் வந்து என்ன பாருங்க, கதை சொன்னா புரியாதா?
சரி அண்ணா, ஆகட்டும்.
ஏய்
ஏய்
அவங்களுக்கு கதெல்லாம் வேணாம், வேஷம் ஒண்டி வெளியே வரணும்.
நாங்க அடிக்கிறது தாண்டா முக்கியமா இருந்தீங்க. தப்பா பேசுறாங்க. வாடா, இங்க ஒண்ணு வாங்கிக்கிறியா?
சரி அண்ணா, ஆகட்டும் அண்ணா.
புறப்படுங்க.
போகிறேன்.
ஏய்
எங்க போனா? தெய்வலோகம் போனா.
போறதா இருந்தாலும் ஏய் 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 மரியாதை கெட்டு போகும்.
ஏன் நானே சென்று வருவேன்.
எங்க போற?
ஏய் இல்ல வாங்குறேன். ஏன் நானே சென்று வருவேன்.
எங்க போற?
தெய்வலோகம் சென்று வர வேண்டும்.
என்னத்துக்கு போற?
எங்க அண்ணிக்கு மாசமாக்கிறான்ல, அதுக்கு பொண்ணு மேல ஆசை வந்திருக்கிறது.
ஆமா, என்ன ஆடி மாசமா?
அந்த
ஏங்க ஒன்னே ஆடி மாசத்துல இருக்கிறாளா புரட்டாசி மாசத்துல இருக்கிறாளா?
ஏய் கர்ப்பமா இருக்கிறாளா?
ஓ பிரெக்னண்டா?
ஆமா.
ஆ ஆ
அதனால மாசமா இருக்கிற பெண்களுக்கெல்லாம் என்ன மேல ஆசை வரும்? பிறந்த பெண் மேல ஆசை வரும்.
ஆமா.
அந்த மாதிரி எங்க அண்ணுக்கு தெய்வலோக மண் மேல ஆசை வந்திருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த தெய்வலோகம் சென்று அந்த தெய்வலோகத்தில் மண்ணை எடுத்து வருவதற்காக வேகமா போறேன்.
தேவலோகத்தில் இருக்கிறது யாரு?
யாரு?
தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கி வரக்கூடிய தேவேந்திரன்.
தேவ இந்திரன் இருக்கிறான். ஆமா.
அவர் கருத்திலே வஜ்ராயுதம் இருக்கிறது.
ஏ அதெல்லாம் பல டைம் அடிச்சு முடிக்கிறான் அவனை.
இருந்தாலும் இப்ப நான் போறது அவன் மண்ணு எடுக்கிறதுக்காக போனா என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியாது போற இடத்துல.
ஆமா. சரி.
அதனால மனைவி கிட்ட சொல்லிட்டு தான் அப்புறம் போகணும்.
சரி, நல்ல யோசனை.
ஆமா.
அதாவது என்னுடைய மனைவி சில்லுகை இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சில்லுகை அழைத்து வா சொல்லிட்டு உடனே போனோம். சீக்கிரம் கூப்பிட.
ஆமா காடக்கூடே.